Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம ரேணுகா, போலி ரேணுகா இருக்காங்க இல்லையா, சுடர், அவங்களுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுங்க. என்னடா உண்மைன்னு கேட்குறீங்களா? ப்ராப்பர்ட்டி எல்லாம் வெண்பா பேர்ல இருக்கு, அது விஜய்க்கு தான் போமே தவிர நிஷாவுக்கோ இல்லை போலி ரேணுகாவுக்கோ கிடைக்காது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு. இதை யாரா சொன்னதா நம்ம வக்கீல். என்ன நடந்துச்சு, இந்த விஷயம் எப்படி ரேணுகாவுக்கு தெரியும், இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஆமாங்க, எப்பவும் போல விடிஞ்சிட்டு காலையில ஒன்பது மணி கோழி குக்குற குக்குற இந்த டைம்ல தாங்க இந்த விஷயம் நடக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வழக்கத்தல வக்கீல் வராரு. எங்கடா பார்த்தா கரு கதிரேசனோட வீட்டுக்கு. அங்க போயிட்டு என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ப்ராப்பர்ட்டி எல்லாம் நிஷா பேர்ல மாத்துறதுக்கு ஒரு சிக்கல் இருக்கு, இந்த சிக்கல் தீர்த்தாதான் ப்ராப்பர்ட்டி எல்லாம் நிஷா பேருக்கு மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லவும், என்ன சிக்கல் என்னாச்சுன்னு கேட்க, இப்போ வந்து கரண்ட் கார்டியனா வெண்பாவுக்கு இருக்கிறது வந்து விஜய். ஆமா, விஜய் மல்லி இவங்கெல்லாம் சேர்ந்து கையெழுத்து போட்டா மட்டும்தான் அவங்க வெண்பா பேர்ல இருக்கிற மொத்த ப்ராப்பர்ட்டியும் நிஷா பேருக்கு மாற்ற முடியும், இல்லைன்னா மாற்ற முடியாது. இதுதான் இப்போ இருக்கிற பிரச்சனை. அதனால நம்ம என்னதான் டாக்குமெண்ட் ரெடி பண்ணி இங்க கையெழுத்து நீங்க போட்டாலும் ப்ராப்பர்ட்டி எதுவுமே நிஷா பேருக்கு மாறாது அப்படின்னு சொல்லவும், இதை கேட்ட உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம நிஷா டென்ஷன்ல உட்காந்துட்டு இருக்காங்க. இதை ஒட்டு கேட்ட நம்மளோட ரேணுகா என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, ரேணுகா இல்லைங்க, சுடர் சுடர் விழி என்ன நினைக்கிறாங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஓ அப்ப விஜய் பேர்ல தான் எல்லா சொத்தும் இருக்கோ, அப்ப நம்ம இங்க இருக்கக்கூடாது, இங்கிருந்து நம்ம என்ன பண்றது, பேசாம நம்ம அங்கேயே போயிடலாம், அப்போ ஆரம்பிடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சத்தம் போடுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் மல்லிகிட்ட போறேன் அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட உடனே நம்மளோட கதிரேசனும் நிஷாவும் நேரா அங்க வராங்க. வந்ததும் என்னடாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு உடனே சொல்றாங்க, இல்ல என்னால இதுக்கு மேல இங்க இருக்க முடியாது, நான் நேரா கிளம்பி போறேன், ஏன்னா எனக்கு மல்லி வேணும், நான் மல்லிகிட்டே போறேன் அப்படின்னு உடனே அடம்பிடிக்கிறாங்க. எரும மாடு வயசாகுது, ஏழு கழுத வயசாகுது, என்னதான் தெரியல, மல்லி மல்லின்னு ஆள்றாலோ தெரியல. ஸோ இதெல்லாம் கேட்ட உடனே கதிரேசன் நிஷா ஒரு பக்கம் டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த வீட்டுல வேற முக்கியமான விஷயம்லாம் நடக்குது. என்னடான்னு கேக்குறீங்களா, நம்ம மல்லி வீட்டை கூட்டி பெருக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, அழகா தொடப்பம் போட்டு சும்மா பல பல பலன்னு பளிங்கு மாதிரி தொடச்சிட்டு இருக்க அந்த நேரத்துல தான் ஒரு போட்டோ பாக்குறாங்க செவுத்துல. என்ன போட்டோன்னு பாத்தீங்கன்னா, ரேணுகா என்ட்ரி கொடுத்தாங்கல்ல ஸ்டார்டிங்ல, என்ட்ரி கொடுத்தப்ப வீட்டுல வால்ல அந்த செவுத்துல மாட்டியிருந்த போட்டோ கீழே தள்ளி உடச்சிருப்பாங்க. அதே போட்டோ ஃப்ரேம் போட்டு அங்க மாட்டியிருக்கு. இந்த போட்டோ இங்க எப்படி வந்துச்சு, யார் மாட்டியிருப்பா, இதை தான் ரேணுகா அக்கா கீழே தள்ளி உடச்சிட்டாங்களே, இந்த போட்டோ இப்போ எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மல்லி யோசிச்சுட்டு இருக்கா. அந்த டைம்ல அங்க நேரம் நம்ம விஜய் வராங்க. அவர் வந்துட்டு என்னடா சொல்றாரு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, என்ன மல்லி என்னாச்சுன்னு கேட்க, இந்த போட்டோ ரேணுகா அக்கா கீழே தள்ளி உடச்சிட்டாங்க, இது எப்படி மறுபடியும் இங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அதுவா எனக்கு மனசு கேட்கல, அதான் நான் தான் போயிட்டு இதை ஃப்ரேம் போட்டு மறுபடியும் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து ஹாலில் மாட்டினேன் அப்படின்னு சொல்ல, மல்லிக்கு ஒரே சந்தோஷங்க. அந்த போட்டோ கையில் வச்சுட்டு அப்படியே ரொமான்டிக்கா விஜயை பார்க்க, விஜய் மல்லியை பார்க்க, அப்படியே எல்லாரும் பார்க்க, இதை நான் பார்க்க, ஐயோ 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 ஒன்றும் சொல்றது இல்லைங்க, நான் பேசுறதெல்லாம் அந்த ஊரே கேட்க, இப்படிதான் பொழப்பு போயிட்டு இருக்கு. இப்படிலாம் இருக்கிற இந்த டைம்ல தான் நிஷா அடுத்த பிளான் போடுறாங்க. சரி ஓகே, இப்போ விஜய் மாமா கிட்ட மல்லிகிட்டே அவளை சேர்த்து விட்டு எப்படியாவது அவங்க கிட்ட ஒன்றா இருக்கிற மாதிரி இருந்து சொத்தை வாங்கணும், வேற வழி கிடையாது. அவங்கள அனுசரிச்சா மட்டும்தான் ப்ராப்பர்ட்டி நமக்கு கிடைக்கும், இல்லைன்னா நமக்கு கிடைக்காது. இதுக்கு ஏதாவது அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிஷா தீவிரமா போராடுறாங்க, தீவிரமா பிளான் பண்றாங்க. ஆனா இதுக்கு நடுவிலே ரேணுகா, அதாவது சுடர்விழி, அவங்க பல பல பலே திட்டம்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அது என்ன பலே திட்டம், அப்படி என்ன பல்கா திட்டம் போட்டுட்டு இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? அது என்னங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்றேன். மறக்காம என்ன வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye bye. சொல்றது முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லுங்க. என்னன்னு கேக்குறீங்களா? நீங்க எனக்கு கொடுக்கும் இந்த பொன்னான ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. முக்கியமாக களி ஊத்தும் நண்பர்களுக்கும் நன்றி.